பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
இன்னொரு காரியத்தை இயேசு சொல்லுகிறார், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியத்தை நீங்கள் அறிந்து அந்த சத்தியத்தை நீங்கள் நேசித்து அந்த சத்தியத்தை நீங்கள் விசுவாசித்தால் விடுதலை. சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியம் என்றால் என்ன? இயேசு சத்தியமாயிருக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், இந்த வேத வசனம் சத்தியம், கர்த்தருடைய வசனம் சத்தியம். இந்த வேத வசனம் சத்தியமாயிருக்கிறது. இந்த சத்தியம் ஒரு மனிதனை விடுதலை ஆக்கும். இந்த வேத புஸ்தகத்துக்கு நிகரான ஒரு புஸ்தகம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. உலகத்தில் அதிகமாக அச்சடிக்கப்படுகிற புஸ்தகம், அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட புஸ்தகம் இந்த தேவனுடைய வார்த்தையாகிய வேத புஸ்தகம். அதிகமான மக்கள் வாசித்து தியானிக்கிற புஸ்தகம் இந்த தேவனுடைய வார்த்தையாகிய வேத புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை மையமாய் கொண்டு கோடிக்கணக்கான புஸ்தகங்கள் உலகம் முழுவதிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் வேற எந்த புஸ்தகத்திற்கும் அப்படிப்பட்ட புஸ்தகங்கள் வெளிவந்தது இல்லை. காரணம், இது தேவனுடைய வார்த்தை, இது பரிசுத்தமுள்ள தேவனுடைய வார்த்தை. இது ஒரு மனிதனுக்கு விடுதலையை கொண்டு வரும், ஆறுதலை கொண்டு வரும், சுகத்தை கொண்டு வரும், பரிசுத்தத்தை கொண்டு வரும். இந்த தேவனுடைய வார்த்தை இது சத்தியம். இது உங்களை விடுதலை ஆக்கும். பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் சாபத்திலிருந்தும் இது ஒரு விடுதலையை கொண்டு வரும். இது வல்லமையுள்ள ஒரு வார்த்தை. ஆம் பிரியமானவர்களே, எபிரேயர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, இந்த தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயிருக்கிறது. இதற்கு ஜீவன், உயிர் இருக்கிறது. உயிருள்ள வார்த்தை தேவனுடைய வார்த்தை. இதற்கு ஒரு வல்லமை உண்டு. பாவிகளை மனம் திரும்ப செய்கிற வல்லமை, மனுஷனுடைய உள்ளத்திலே சமாதானத்தை கொடுக்கிற வல்லமை, வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிற வல்லமை இந்த வேத வசனத்திற்கு உண்டு. இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எங்க நாலுமாவடி கிராமத்துல நாங்கள் ஊழியம் ஆரம்பித்த ஆரம்ப நாட்கள் எழுபத்தெட்டாம் வருஷம். எங்க ஊர்ல ஒரு அண்ணன் உண்டு, யோவான், பேரு யோவான். ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் போதையில தான் பார்க்க முடியும். மதுபானம் குடிச்சிட்டு அவர் தெருவில் வந்தா எல்லாரும் கதவை மூடிடுவாங்க. குடித்து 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 அந்த குடும்பமே வேதனையில் ஆகிவிட்டாரு. ராத்திரி படுக்க போகும்போது ஒரு பாட்டில் சாராயம் படுக்க பக்கத்துல இருக்கணும்.
காலையில் எழும்பின உடனே பெட் காஃபி மாதிரி அந்த சாராயம் உள்ளே போனாதான் நரம்பெல்லாம் செயல்படும். இல்லைன்னா கைக்கு அப்படியே நடுங்கிட்டே இருக்கும். ஒரு டம்ளர் கூட தூக்க முடியாதான். சின்ன வயசுலேருந்து குடிச்சு பயங்கர குடிகாரன் ஆகிவிட்டார். அந்த மாதிரி அவருடைய மனைவி வந்து கண்ணீர் விட்டு அழுவாங்க. அவர் குடிச்சிட்டு வந்துட்டா வீட்டில் யாரும் இருக்க முடியாது. அவருடைய தாயார் ஒரு பக்கம் அடுத்த வீட்டில் ஒளிந்து கொள்வாங்க, மனைவி அடுத்த வீட்டில் ஒளிந்து கொள்வாங்க, பிள்ளைகள் ஒளிந்து கொள்வாங்க. எப்படி ஒரு வாழ்க்கை பாருங்க. மனைவி பிள்ளைகள் கூட அவரை பார்க்கறதுக்கே பயப்படுறாங்க. சொந்த தாய் ஓடி ஒளிந்து கொள்வாங்க. இதெல்லாம் நான் கண்ணாலே பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த ஆத்மா ரட்சிக்கப்படணும்னு நாங்கள் ஜெபித்தோம். அவருடைய மனைவி ஜெபிக்க சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் முன் வாசல் வழியாக போனால் அவர் பின் வாசல் வழியாக ஓடிடுவார். எங்களை பார்க்கவே மாட்டார். பார்த்தாலும் இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் விலகி போயிடுவார். இவங்க நம்மளை ஏசும்பாங்க, ரட்சிப்பும்பாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு பயந்து ஓடிடுவார். ஒரு நாள் திடீர்னு ஒரு நாலஞ்சு பேர் எங்களுடைய ஜெபக்குழுவில் ஜெபிக்கிறவங்க அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அவர் ஓட முடியல, அகப்பட்டு கொண்டார். வெளியில ஓட முடியல. அடுத்த பக்கம் ஓடுறக்குள்ள நாங்கள் போய் நின்றுட்டோம். இவன் ஓட முடியல. அதனால தூரத்தில் அவங்க வீட்டில் பெரிய அந்த முத்தம் இருக்கும், அந்த பக்கத்தில் தூரமாக நின்றுட்டார். பயந்து ஒரு தூணுக்கு பின்னால் மறைஞ்சி நின்றுக்கிட்டார். நேரில் ஃபேஸ் பண்ண பயம். என்ன குடி, மதுபானம், இந்த பாவம் அவர்களுடைய வெட்கத்தை அவமானத்தை கொடுத்திருந்தார். அதனால ஒதுங்கி அந்த தூணுக்கு மறைவில் அப்படியே நின்று கொண்டிருந்தார். பேசுறது கூட பயம். நான் எல்லாத்தையும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஜெபம் பண்ணுவோன்னு சொன்னேன். அவர் அங்கேயே முழங்கால் போட்டார். அவ்வளோ தூரத்தில், எங்கள் பக்கத்தில் கூட இல்லாமல் தூணுக்கு மறைவில் முழங்கால் போட்டார். அப்படி மனைவி பிள்ளைகள் நாங்கள் நாலஞ்சு பேர் முழங்கால் படிக்கிட்டோம். இந்த மாதிரி பாவத்தில் இருக்கிற ஆளுக்கு நீர் என்ன சொல்லணும், என்ன செய்யணும் ஆண்டவரே? ஆண்டவர் சொன்னார், நீ ஒரு ஆலோசனையும் சொல்ல வேண்டாம், ஒரு கவுன்சிலும் கொடுக்க வேண்டாம், ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசின்னு சொன்னார். என்ன ஆண்டவரே? நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்று. அந்த வசனத்தை வாசி போதும், அவ்வளோதான். நான் உடனே வேதத்தை திறந்து ஒரே ஒரு வசனம், தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். சத்தமா வாசித்தேன். அங்க ஒரு முழங்கால் படிட்டு இருக்கிறார். இந்த வசனத்தை வாசித்துட்டு ஜெபம் பண்ணுவோன்னு சொன்னேன். அவர் அழ ஆரம்பித்தார், அழ ஆரம்பித்தார், அழ ஆரம்பித்தார். சிறு பிள்ளை போல் அவர் அழுதார். ஆண்டவரே என்னை மன்னியும், என் பாவத்தை மன்னியும் என்று அழ ஆரம்பித்தார். ஒரு பிரசங்கம் பண்ணல, அவருக்கு ஆலோசனை கொடுக்கல, ஒரே ஒரு வசனத்தை அவர் காது கேட்க வாசித்த அவ்வளவுதான். அந்த வசனம் வல்லமை உள்ளது. இந்த வேத வசனத்திற்கு உயிர் இருக்கிறது. இந்த வேத வசனம் வல்லமை உள்ளது. இந்த புஸ்தகத்திற்கு நிகரான ஒரு புஸ்தகம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. இந்த பூமி எப்படி உண்டாக்கப்பட்டது, மனிதன் எப்படி உண்டாக்கப்பட்டான் என்று இதில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தின் முடிவு என்ன, மனிதனுடைய முடிவு என்ன, இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது தேவனுடைய வார்த்தை. இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒரே ஒரு வசனம், மனமுடைந்து அழுதார்.
அவ்வளவுதான், மனம் திரும்பினா. அதுக்கு பிறகு சாராய கடைக்கு அவர் போனது கிடையாது. இயேசுடைய ஒரு வார்த்தை. ஆகவேதான் இந்த வசனத்தை நாங்கள் பிரசங்கம் பண்ணுகிறோம். இந்த வசனம் நாங்கள் மத கொள்கைகளை சொல்லுவதில்லை. எத்தனை முறை ஜெபிக்கணும், எங்க போகணும், எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கு புண்ணியம், எங்க போன ஆசீர்வாதம், ஒண்ணும் கிடையாது. வசனம் விடுதலை கொடுக்கும். இது தேவனுடைய வார்த்தை. ஆகவேதான் இந்த வார்த்தை கேட்க இத்தனை பேர் கூடி வந்திருக்கிறீர்கள். மோகன்லாசருடைய வார்த்தை ஒருவருக்கு விடுதலை கொடுக்க முடியாது. ஆனால் என் இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வேத வார்த்தைகள் மனிதனுக்குள்ளே விடுதலையை கொண்டு வரும். இது சத்தியம். இந்த சத்திய வசனம் உலகம் முழுவதிலும் கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது இந்த வேத வசனம். இந்த வசனத்தை உண்மையா விசுவாசித்து ஒப்பு கொடுத்தவன் மதுபானத்தை கூட தொட மாட்டான், அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டான், இன்னொருவரை அவனால் அழிக்க முடியாது, இன்னொருவரை அவனால் கொலை செய்ய முடியாது. இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறும். அதுதான் மற்ற புஸ்தகத்திற்கும் வேத புஸ்தகமாகிய தேவனுடைய வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசம், வல்லமை. வேத புஸ்தகம் இல்லாவிட்டா ஒன்று வாங்கி கொள்ளுங்கள், அதை வாசிங்க, உங்களோட அந்த வசனம் பேசும். கிறிஸ்தவங்களுடைய வீட்டுல எல்லாம் வேத புஸ்தகம் இருக்குது. சும்மா மூட்டை கட்டி வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகும்போது மட்டும் தூக்கிட்டு போறதுக்கு பயன்படுத்தினால் ஆசீர்வாதம் வராது. வீட்டுல வேத புஸ்தகத்தை வைத்துக் கொள்வதனால் ஆசீர்வாதம் வராது. வாசிக்கணும், அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும், வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் ஆசீர்வாதம். அப்பதான் அந்த வசனம் கிரியை செய்ய இடம் கொடுக்க வேண்டும். அந்த வசனம் உங்களுடைய வாழ்க்கையில செயலாற்ற இடம் கொடுக்க வேண்டும். டெய்லி காலையில ஒரு அதிகாரம் வாசித்த உடனே ஆசீர்வாதம் வந்துவிடும் என்று எண்ணாதிருங்கள். அதன்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த வசனம் வல்லமை உள்ளது. ஒரு சமயம் துபாய் நாட்டுக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஐயா வீட்டுக்கு அவங்களை சந்திக்க என்னை உணவு கொடுக்க அழைத்து போனார்கள். அவங்க வீட்டுக்கு போன போது அந்த ஐயா ஒரு பெரிய ஆபீசராக வேலை செய்கிறார். அவங்க சொன்னாங்க, சர்ச்சை முடிஞ்சு கையில் பைபிளோடு வந்தாங்க வீட்டுக்கு. வந்துட்டு, ஐயா இந்த பைபிள்னாலே எனக்கு ஒரு காலத்தில் பிடிக்காது, பிறகு எப்படி நீங்கள் பைபிள் தூக்குனீங்கன்னு கேட்டேன். தன் வாழ்க்கையில் நடந்ததை சொன்னார். அவருடைய மனைவியும் அவரும் ஒருவரோடு ஒருவர் விரும்பி திருமணம் செய்து கொண்டாங்க. அவங்க மனைவி நல்ல கிறிஸ்தவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க. இவர் கிறிஸ்தவர் அல்லாதவர். அதனால் அவங்களுடைய மனைவி திருமணமான உடனே தன் கணவருக்கு ஒரு வேத புஸ்தகத்தை பரிசாய் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வேத புஸ்தகத்தை வாங்கி வைத்திருந்தாங்க. திருமணமான அந்த முதல் நாளில் சொன்னாங்க, நான் முதல் முதல் என் கணவராகி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க விரும்புகிறேன், இது விலையேற பெற்றது என்று வேத புஸ்தகத்தை கொடுத்தாங்க. அதை பார்த்த உடனே அவருக்கு கோபம் வந்து விட்டார். தொடவே இல்லை, என் பக்கத்திலே கொண்டு வராத, எனக்குன்னு கடவுள் இருக்கிறாங்க, கடவுள்கள் எனக்குன்னு நிறைய புஸ்தகம்லாம் இருக்குது, மந்திரங்கள்லாம் இருக்குது, நான் அதை செய்வேன். இந்த கிறிஸ்தவோட வேத புஸ்தகத்தை எனக்கு சம்பந்தம் இல்லை. நீ சொல்ற இயேசுவை நம்பி நான் உன்னை மனைவியை ஏற்றுக்கொள்ளலை. நம்முடைய வாழ்க்கை வேறு, நம்முடைய மத நம்பிக்கை வேறு. இயேசுவை பற்றி என்கிட்ட பேசவும் கூடாது, இந்த பைபிளை என் பக்கத்துல கூட கொண்டு வரக்கூடாது. அப்படின்னா நம்ம பிரிஞ்சிட வேண்டியதான். நீ முதல் நாளே சொல்லிவிட்டார். இந்த மனைவி அதிர்ச்சி அடைந்துட்டான். சரின்னு அதன் பிறகு அவங்க பக்கமே அவர் பைபிளை கொண்டு போகலை, தன் பெட்டிக்குள்ளே வைத்து கொண்டார்கள். ஆனால் அவர் ஒரு நல்ல மனிதர். நீ சர்ச்சுக்கு போ, நீ பைபிள் வாசிக்க, அது உன்னுடைய நம்பிக்கை. நான் என் கோயிலுக்கு போவேன், எனக்கு பல தெய்வம் இருக்குது, பல மந்திரங்கள் இருக்குது, அதை நான் சொல்லுவேன், அவ்வளோதான். ஆனால் நம்ம குடும்பமாக சேர்ந்து வாழ, பிள்ளைகள் பிறந்தார்கள், நல்ல வசதியான வாழ்க்கை, நல்ல சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். பல வருஷம் கடந்து விட்டார். ஒரு நாள் அவர் டியூட்டி முடிஞ்சு மாலையில் வீட்டுக்கு வந்தார். வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு பேப்பர் எடுத்து வாசிக்க முத்துக்கொண்டு ஒரு காஃபி கொண்டாமான்னு கேட்டார். அவருடைய மனைவி அவருக்கு காஃபி கலக்கி கொண்டிருந்தாங்க. திடீரென்று பக்கவாத வியாதி அவரை தாக்கினது. பக்கவாதம் ஒரு சைடு அப்படியே அந்த வியாதி தாக்குகிறது. அவர் சொன்னார், முதல்ல காலில் தான் ஆரம்பிச்சார். ஒரு காலை வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பித்தது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த கால் மரத்து கொண்டே வந்து செயலற்று கொண்டே வந்தது. அப்படி அப்படியே மேலே ஏறி வருது. அவருக்கே தெரியுதான், ஃபீல் பண்றார். உடனே தன் மனைவி கூப்பிட்டார், பேர் சொல்லி கூப்பிட்டார். மனைவி ஓடி வந்தா ஒரு பக்கம் சாஞ்சு கால் இழுத்துக்கிட்டே இருக்குது. அவர் சொல்றார், பக்கவாதம் வியாதி, பக்கவாத வியாதி என்னை தாக்குது, நான் கால் நடக்கம் ஒரு செயலற்று போச்சு, இப்போ கை இழுக்கிறது, கை அப்படியே திருப்பி கொண்டார், அவ்வளவுதான். அவர் சொல்றாரு, ஏதாவது செய், ஏதாவது செய்ன்றாங்க. அவங்க கணவர் அந்த வியாதி தாக்கி தாக்கி வாய் ஒரு பக்கம் கோணிக்கிட்டே போகுது, அப்படியே இழுக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களை தான் அவர் செயலற்று போயிடுவார். என்ன பண்ணுன்னு தெரியல, ஆஸ்பத்திரி கூப்பிடணும், ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு போகலாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு ஏதாவது செய்யின்றாரு. இந்த சகோதரி கண் முன்னால தன் கணவர் நோயினால் பாதிக்கப்படுறதை பார்த்தாங்க. டக்குன்னு அவளுக்கு ஞாபகம் வந்தது வேத புஸ்தகம், இவருக்காக வாங்கி வைத்த வேத புஸ்தகம். நேர ஓடி போய் தன் பட்டிக்குள்ள இந்த பைபிளை தூக்கிட்டு வந்தாங்க. அதை விரித்தார்கள். சங்கீதங்களின் புஸ்தகத்தை எடுத்து இந்த வேத வசனத்தை வாசிங்க, உங்களுக்கு விடுதலை ஆயிரும், நோய் போயிரும்னு. அவர் பார்த்தார், என்ன சொல்ற, நீங்க வாசிங்க, இந்த வசனம் வல்லமை உள்ளது, தேவனுடைய வார்த்தை, வாசிங்க. அந்த நோய் தாக்கி கொண்டே இருக்கிறது, வாய் கோணிக்கிட்டே இருக்குது. அந்த சமயத்துல கை வளைஞ்சு போச்சு, செயலற்று போச்சு, கால் செயலற்று போச்சு, இப்போ முகத்தை தாக்கி கொண்டு இருக்கிறது. அந்த சூழ்நிலையில மனைவி சொல்றாளேன்னு சொல்லி வேற வழி இல்லாம அதை வாசி, சத்தமா வாசிங்க, சத்தமா வாசிங்க. வாசித்தார். ஒன்னு ஒரு சங்கீதம் வாசித்தார், ரெண்டாவது சங்கீதம் வாசித்தார், மூணாவது சங்கீதம் வாசிக்கும் போது கோணி கொண்ட இந்த வாய் நேராய் மாறிவிட்டது.
அடுத்த வாசிக்க வாசிக்க வளைந்திருந்த கை மறுபடியும் நேராக ஆரம்பித்தது. அவர் சொன்னார், பிரதர், அந்த வசனத்தை நான் வாசிக்க வாசிக்க என்னை தாக்கின நோய் என் சரீரத்தை விட்டு பின்வாங்கி போனது. அப்படி எப்படி அது தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாய் தாக்கினதோ அதே மாதிரி இந்த வா வியாதி விலகி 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 காலை விட்டு இறங்கி போய் கால் சரியாகி சுகமாகி விட்டது. அல்லேலூயா. அப்பதான் அவர் நினைத்தாராம், something is there in the Bible. ஏதோ இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிறது, இந்த வசனத்தில் ஒரு வல்லமை இருக்கிறது. பிறகுதான் மனைவி கிட்ட அந்த புஸ்தகத்தை கொடு என்று வாங்கி வாசிக்க ஆரம்பித்தார். இன்னைக்கு என்கிட்ட சொன்னார், இன்னைக்கு பைபிளை சுமக்கிறதுல நான் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு பைபிள் தான் எனக்கு எல்லாம் பிரதர். அவரை நேர்ல பார்த்தேன், சந்தோஷமா என்கிட்ட சொன்னார், இன்னைக்கு வேத புஸ்தகம் தான் எனக்கு எல்லாமே. அந்த வசனம் விடுதலை கொடுக்கும். அதனாலதான் நீங்க ஜெபிக்க வந்தா கூட ஊழியக்காரனை தனியா பார்த்து ஜெபிக்கணும்னா கூட்டத்துக்கு வாங்கன்னு நாங்க ஏன் சொல்றோம்? வசனத்தை கேட்கணும். கர்த்தருடைய வசனத்தை கேட்கும் போது ஒரு விடுதலை உண்டாகும். வசனம் தான் உங்களை விடுதலை ஆக்கும். இந்த வசனம் சத்தியம். இயேசு சொல்லுக, வசனமே சத்தியம். அந்த வசனம் உங்களை விடுதலை ஆக்கும். அதனால வசனத்தை கேட்கணும், வசனத்தை வாசிக்கணும். பைபிளை வீட்டுல வச்சிருந்த ஆசீர்வாதம் வராது, விடுதலை வராது. வேதத்தை வாசிக்கணும். முழங்கால நின்னு வாசிங்க, சத்தமா வாசிங்க. அது கர்த்தருடைய வார்த்தைன்னு விசுவாசிங்க, விடுதலை உண்டாகும். நோய்கள் மாறும், சாபங்கள் விலகும், பயங்கள் விலகும், கட்டுகள் அறுக்கப்படும், பிசாசுடைய கிரியைகள் அழிக்கப்படும். நீங்க வாங்கி வாசித்து பாருங்க. மற்ற புஸ்தகத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். இது தேவனுடைய வார்த்தை. தமிழ்ல முதல் முதல் அச்சேந்திரத்தில் அச்சடிக்கப்பட்டு புஸ்தகம் எது தெரியுமா? வேத புஸ்தகம் தான். சீகன்பால்க் மிஷினரி மூலமா ஜெர்மனியில் இந்த அச்சேந்திரம் கொண்டு வந்து முதல் முதல் அச்சடிக்கப்பட்ட புஸ்தகம் தேவனுடைய வார்த்தையாகிய வேத புஸ்தகம். அல்லேலூயா. அந்த வேத புஸ்தகம் மிக சிறப்பானது. நீங்க வாங்கி வாசித்து பாருங்க. இந்த வசனம் நான் தினமும் அதை வாசிக்கிறேன், கீழே வைக்க முடியல. ஒரு புஸ்தகம், கதை புஸ்தகம் வாசித்தா ஒரு நேரம் தான் வாசிப்பீங்க, ரெண்டாவது முறை உங்களால் வாசிக்க முடியாது, தூரம் வச்சிருவீங்க. ஒருவேளை சில புஸ்தகம் ஒரு வருஷம் வாசிப்பீங்க, அப்புறம் எனக்கு எல்லாம் தெரியும்னு சும்மா இருப்பீங்க. நான் அநேக முறை வாசித்து முடிச்சுட்டேன். இன்னைக்கு அதை வாசிக்கும் போது புதுசா இருக்குது. இன்னைக்கு அதை வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோடு பேசுகிறார். இன்றைக்கு அந்த வார்த்தை என்னோடு கூட பேசுகிறது. அல்லேலூயா. இந்த புஸ்தகம் வித்தியாசமானது. வானத்தை பூமி உண்டாக்கின இறைவனை பற்றி எழுதியிருக்கிறது, தேவனை குறித்து எழுதியிருக்கிறது, அவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. வாங்கி வாசித்து பாருங்கள், விடுதலை கொடுக்கும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொன்னார். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். காரணம், ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்லுகிறாரு, இந்த தேவனுடைய வார்த்தை தேவ ஆவியினால் அருளப்பட்டது. தேவ ஆவியினால் ஏவப்பட்டு அதை எழுதினவர்கள் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் எழுதினார்கள். அதான் வேத புஸ்தகம். இந்த வேத புஸ்தகம் கர்த்தருடைய வசனம் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.